நம்ம ஸ்டூடியோக்கு ஒரு இந்தியன் லைட் வாங்கணும்னு சொல்லி பார்க்கும்போது நான் அமேசானில் பார்த்தேங்க.
இந்த லைட் பார்க்கவே ஒரு மாதிரி ராயலாகவும் கிளாசிக்காகவும் இருந்துச்சு.
சரின்னு சொல்லி நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ண கொஞ்ச நேரத்துல என் வீட்டுக்கு வந்துட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ஆன்லைனில் வாங்கின லைட்டு பார்த்துக்கோங்க. நம்ம அண்ணன் தான் மாட்டிட்டு இருக்காங்க. வாங்க, மாட்டினதுக்கப்புறம் இந்த ரிவ்யூ எப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
ஹலோ காய்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டு வாங்குறதுக்கு வந்து மாட்டுறதுக்கு வந்து நம்ம அண்ணன் வந்திருக்காப்புல. அதுக்கான வேலை தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. என்னதான் ஆன்லைனில் பொருள் வாங்கினாலுமே நம்ம மாட்டுறதுக்கு நம்ம அண்ணன் போல ஆள் தான் கண்டிப்பாக வரணும். அண்ணா வந்து வயரிங் வேலை எல்லாமே சூப்பராக பார்ப்பாங்க. சரி, கூட பண்ண அண்ணா தான். நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு வந்து வீட்டில் வயரிங் வேலை பண்ணணும்னா கீழே நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் புக் பண்ணிக்கோங்க. எஸ், இங்கே தான் அந்த லைட் மாட்ட போகிறோம். லைட்டு மாட்டுக்கு முன்னாடி உள்ள வீடியோ, பிஃபோர் வீடியோ, மாட்டுறதுக்கு அப்புறமே நான் காட்டுறேன். எப்படின்னு பார்த்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் அந்த லைட்டு மாட்டிட்டு இருக்காப்புல. நாங்கள் பல்பு நான் வாங்கலை, இந்த தான் பல்பு வாங்க போனோம். ஜஸ்ட் இந்த ஹோல்டர் தான் மாட்டிட்டு இருக்கோம். இப்போ நான் லைன் எடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பகலோட நைட்டு பக்கம் செம்மையாக இருக்கும். இந்த வியூ பார்க்கும்போது ஒரு மாதிரி ஊஞ்சல் மாதிரி இருக்குது இந்த லைட் பார்க்கவே நல்லா இருக்கு. ஒரு மாதிரி ரேட்டும் நான் வந்து கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து ஆன்லைன் இப்போ இல்லை. சப்போஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, இருந்தால் கண்டிப்பாக வாங்கிடுங்க, நல்லா இருக்கு. கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ மாட்டியாச்சு. இந்த பல்பு மட்டும் நான் வெளியே வாங்கிட்டு வரேன். நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது பல்பு வாங்கவே இல்லை. இந்த ரோப் கைடு மட்டும் நான் ஆன்லைன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பல்பு நம்ம பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வரலாம். பல்பு மாட்டிட்டு எப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு. கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்டுக்கு தேவையான லைட் வந்து நான் ஆன்லைனில் வாங்கலை, நான் ஆஃப்லைனில் தான் வாங்கினேன். அது ஏன் ரீசன் வச்சுக்கோங்களேன். சப்போஸ் ஆன்லைன் லைட் ஆகும்போது அது டேமேஜ் என்ன தெரியுமா, நான் போட்டு ஒன்றும் வர லேட் ஆகும். ஸோ நான் ஒரு ஆஃப்லைன் போய் லைட் வாங்கி வச்சுக்கோங்க, நம்ம நேரில் போய் பார்த்து அது எழுத இல்லைன்னு சொல்லி நம்ம நேரில் பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் லோக்கல் ஷாப்பில் உள்ள கடைக்கு தான் போனேன். அங்கே போய் நான் இந்த மாதிரி ஹோல்டுக்கு பல்புன்னு கேட்டேன். அண்ணனும் கொடுத்தான். அது என்ன பல்புனா நாம்னி டைக்னோ கோல்டு கம்பெனி. இந்த பல்பு வந்து 8 வாட்ஸ் பல்புங்க. இது 2700 கெல்வின் இருக்கு. இது வந்து வார்ம் லைட் பல்பு. நான் வந்து இதுல ஒரு 6 பல்பு வாங்கியிருந்தேன். இப்போ வந்து என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, ஆக்சுவலா இது வந்து கிளாஸ் கிடையாது. இது வந்து எப்படின்னா இது பிளாஸ்டிக் மாதிரி மெட்டல் இருந்தாங்க. பார்க்கவே செம்மையா இருந்துச்சுங்க பார்க்கவே. நீங்களே பாருங்க. இந்த பல்போட ரேட்டு எனக்கு வந்து பீஸுக்கு வந்து 80 ரூபா போட்டாங்க. நான் இது ஒரு 6 பீஸ் வாங்கியிருந்தேன். இதில் பாருங்க, இந்த பல்பை நான் மாட்டிட்டே காட்டுறேன். எப்படி சொல்லி பாருங்க, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா இது அந்த ஃபைனல் அவுட் லைட்டுங்க. பார்க்கவே செம்ம ப்ரீமியமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த ஒரு லைட்டு போதுங்க, நம்ம ரூமும் சரி, நம்ம ஸ்டூடியோ, இந்த இந்தியன் ஒர்க் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. இந்த வீடியோ நான் ஸ்டார்டிங் காட்டியிருப்பேன், சூப்பராக இருக்குது. சப்போஸ் நீங்களும் இந்த லைட் வாங்க ஆசைப்பட்டீங்கன்னா
இந்த லைட்டோட அஃபிஷியல் லிங்க் வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க அதை போய் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம சேனல்ல அடுத்த Unboxing வீடியோ வந்து மேல ஐக்கான்ல கொடுத்துருக்கேன், அதையும் மறக்காம பாருங்க.